அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லா மக்களுக்குமே ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, ரொம்ப ஈஸியான ஒரு அமலாக இருக்கணும், ரொம்ப எஃபெக்டிவான ஒரு அமலாக இருக்கணும், எங்களால் பெரிய அமல்கள் செய்ய முடியல, சின்ன ஒரு வார்த்தையை நாங்கள் திக்ர் செய்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் அது எங்களோட அத்தனை தேவைக்கும் போதுமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த அமல் பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். சுருக்கமாக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு எது வேண்டுமோ இந்த அமலை நீங்கள் தொடங்கி கொள்ளுங்க. இந்த வார்த்தையை நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சாலே போதும், மனசில் நீங்கள் நினச்சாலே போதும், இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை நீங்கள் கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். அது மட்டும் இல்லை, ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் நம்ம எத்தனையோ அமல்களை நம்ம செய்கிறோம். இந்த அமல்ல என்னுடைய வாழ்க்கை மாறிடுமா, என்னுடைய விதி மாறிடுமா, எனக்கு பிடிச்சது எனக்கு கிடைச்சிருமா, நான் மனசில் நினைக்கிறது எனக்கு இது பெற்று தருமா அப்படின்னு எவ்வளவோ அமல்களை தேடி நம்ம ஓடுறோம். அந்த அமல்களையும் நம்ம செய்து பார்க்குறோம். சிலருக்கு அது பலன் கிடைக்குது, சிலருக்கு அது பலன் கிடைக்கல. ஆனால் இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும், இந்த ஒரு வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் உறுதி. இம்மையிலும் பலன் நிச்சயம், மறுமையிலும் பலன் நிச்சயம். இந்த வார்த்தையை கொண்டு தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குது. இந்த வார்த்தையை வச்சு தான் நீங்கள் மறுமையில் எப்படி அப்படின்னு அல்லாஹ் தஆலா உங்களை கணிப்பான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வார்த்தை இல்லைன்னா இந்த உலகம் இல்லை, மறு உலகம் இல்லை. இந்த வார்த்தையை வச்சு தான் அல்லாஹ் தஆலா அத்தனையுமே படைச்சு வச்சிருக்கான். எனவே இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு அமல். ஆலிம்கள் அவங்க வாழ்க்கையில் செய்து பார்க்கக்கூடிய ஒரு அமல். இன்னும் பலருடைய வாழ்க்கையை இது மாற்றிய அமல். இன்னும் பல சகோதரிகள் இதை வச்சு அவங்களுடைய ஹாஜத்துக்களை எல்லாம் நிறைவேற்றிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்கள் எல்லோரையுமே ஏமாற்றாத ஒரு அமல் அப்படின்னா அது இந்த அமலாக தான் இருக்கும். அது என்ன அமல் அப்படின்னா, நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறந்த களிமா. சிறந்த களிமானா என்ன? களிமால நிறைய களிமா இருக்குது. அதில் இந்த களிமா தான் தலைமையானது. அது என்ன? லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. இந்த வார்த்தைக்கு ஈடு இணை எங்கேயாவது இருக்கா? இதை விட நீங்கள் எஃபெக்டிவான வார்த்தையை நீங்கள் தேட முடியுமா? இந்த வார்த்தை தான் உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிகளை குவிக்க போகுது. அதனால் இந்த வார்த்தையை நீங்கள் நியத்து வைங்க. எத்தனையோ அமல்களை நீங்கள் நியத்து வச்சு செஞ்சுருப்பீங்க. சில சூறாக்களை ஓதிருப்பீங்க, இன்னும் சில தொழுகைகளை கூட நீங்கள் நியத்து வச்சு தொழுதிருப்பீங்க. இன்னும் தஹஜ்ஜத்தை கூட நீங்கள் நிறைவு செய்திருப்பீங்க. இன்னும் குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் எடுத்து ஓதிருப்பீங்க. இன்னும் அல்லாஹினுடைய திருப்பெயர்களை நீங்கள் வந்து நியத்து வச்சிருப்பீங்க. ஆனால் இந்த களிமாவை நம்மள பலருமே மறந்து போயிடுறோம். இந்த களிமாவை நீங்கள் நியத்து வைங்க. எப்படிப்பட்ட தேவைகளுக்கு நீங்கள் நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் நியத்து வைக்காதீங்க. நியத்து எப்படி வைக்கணும், எந்த அளவு நீங்கள் ஓதணும், எந்த அளவு எண்ணிக்கையை முடிக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் பெரிய விஷயத்துக்காக நீங்கள் நியத்து வைங்க. அதாவது எனக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை கிடைக்கணும், இன்னும் எங்களுடைய தொழிலில் அதிகமான லாபம் கிடைக்கணும், நஷ்டத்தில் போயிட்டுருக்குது அது வெற்றி அடையணும், இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில ரொம்ப பிரச்சனை போயிட்டுருக்கு, பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், சேரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு வேலை தேடிட்டு இருக்கோம் கிடைக்கணும், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம் அது நடக்கணும், இன்னும் நடக்காத சில விஷயங்கள் இருக்கும், எனக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு, இன்னும் கடன் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு சரியாகணும், ஒரே ஒரு அமல்ல என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் நியத்துவீங்க. அதாவது நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னாலும் பல தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இப்போ கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த பிரச்சனையும் நீக்கிடுவான். இன்னும் இதன் பரக்கத்தால் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தது, கடன் இருந்தது, நோய் இருந்தது, பல பிரச்சனைகள் வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுவும் உங்களுக்கு முடிவுக்கு வரும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுங்க, உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இது மாற்றி அமைக்கும். இன்னும் இந்த கலிமாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறதில்ல. இப்போ இந்த கலிமாக்களுக்கு என்னென்ன சிறப்பு ரசூல்லா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை மட்டும், ஹதீஸ்களை மட்டும் பார்த்துட்டு நம்ம எப்படி நியத்து வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா யோசிக்காமல் நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எவ்வளவு அதிகமான நபர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு அதிகமான பலன்களை அல்லாஹ் தஆலா தருவான். இப்போது ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிற முக்கியமான ஹதீஸ்களை மட்டும் நம்ம பார்த்துருவோம். ஒரு முறை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட ரசூல்லா அவங்க பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்களாமா. அப்போது நபி அவங்க முஆதே அப்படின்னு கூப்பிட்டாங்களாமா. அப்போது யா ரசூலல்லா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். திரும்பவும் கூப்பிட்டாங்களாம். திரும்பவும் யா ரசூலா நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். மூன்றாவது முறையும் சொல்லும்போது யா ரசூலல்லா நான் இந்த இடத்துல தான் இருக்கேன், நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். யார் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்திலிருந்து என்னுடைய வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்னுடைய திருத்தூதர் அப்படின்னு உள்ளத்தால் உறுதி பெற்று நாவால் அதை சொல்கிறாங்களோ, ஒரு முறை சொல்கிறாங்களோ, அவங்கள அல்லாஹ் நரகத்துக்கு நான் செல்ல விடமாட்டேன், நான் பார்த்துக்குவேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போ முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாமா, யா ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை நான் மக்களுக்கு தெரிவிக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் இல்லை, இந்த விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மக்கள் ரொம்ப பொடுபோக்காக இருந்துருவாங்க, மற்ற அமல்கள் எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை, இந்த வார்த்தையே நமக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி இருந்துருவாங்க. இதனால் அவங்களுக்கு மறுமையில் சில தரஜாக்கள் கிடைக்காது, அதாவது அந்தஸ்து கிடைக்காது. இப்போ நம்ம இந்த உலகத்தில் எப்படி ஒரு ஏழை இருக்காங்க, ஒரு வசதியானவங்க இருக்காங்க, இன்னும் ரொம்ப வசதியானவங்க இருக்காங்க இல்லையா, தகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தரஜாக்கள் சொர்க்கத்தில் இருக்குது. நம்ம எல்லோருக்குமே மாமினான மக்கள் அல்லாஹ்வை இந்த கலிமாவை சொல்லி நம்ம வந்து ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக சொர்க்கம் நமக்கு கிடைச்சிரும். அந்த சொர்க்கத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ அதற்கு தகுந்த அளவு நம்ம அமல்களை அதிகப்படுத்தணும். எந்த அளவு அமல் செய்கிறோமோ அந்த அளவு நம்முடைய தரஜாக்கள் அங்கே உயர்த்தப்படும். அதனால தான் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் ஒவ்வொரு அமல்களை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அளவு நம்ம தொழுகையாளியாக, இன்னும் திக்ரு ஓதக்கூடியவங்களாக, நோன்பு வைக்கக்கூடியவங்களாக, இன்னும் நபி அவங்க எதையெல்லாம் நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ நம்முடைய உடலாலும் குணத்தாலும் நம்முடைய அமலாலும் செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து நமக்கு அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படும். அங்கே நம்ம பெருவாழ்க்கை வாழலாம். இங்கே ரொம்ப ஏழையாக அடுத்தவங்க கிட்ட தர்மம் வாங்கி வாழக்கூடியவங்க கூட அவங்க செய்யக்கூடிய அமல்களின் காரணமாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை, எல்லாரையும் விட உயர்ந்த அந்தஸ்தை கூட அல்லாஹ் தஆலா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம எல்லோருமே நன்மைகளை அதிகமாக நம்ம செய்யணும். இதனால் ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த வார்த்தையை சொல்லி பொடுபோக்காக இருந்துருவாங்க, இந்த வார்த்தையே போதுமானது ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்திருக்காங்க இந்த விஷயத்தை. அதற்கு பிறகு கற்ற கல்வியை மறைத்த குற்றம் நமக்கு கிடைச்சிருமோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய மரண தருவாயில இந்த ஹதீஸை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவங்க வந்து மௌத்தாயிருக்காங்க. அதனால இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சாலே போதும், நமக்கு வெற்றி உறுதி மறுமையில் அப்படிங்கிறது நமக்கு ஊர்ஜிதமாக தெரிஞ்சிருச்சு. இன்னும் சில முக்கியமான ஹதீதுகளை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த கலிமாவை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு காலத்தில், ஏதாவது ஒரு நேரத்தில் இதனுடைய பலன் நமக்கு கிடைத்தே தீருமா. நம்ம எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அதற்கான தண்டனைகளை நம்ம அனுபவிக்க நமக்கு இருந்தாலும் கண்டிப்பாக இதனுடைய பலன் நமக்கு கிடைக்குமா. இன்னும் ஒரு ஹதீஸ், ஒரு கலிமாவை நான் அறிவேன், ஒருவர் தன்னுடைய மரண வேளையில் அக்கலிமாவை கூறினால் அவரது உயிர் உடலை விட்டு பிரியும் போது இக்கலிமாவின் பரக்கத்தால் ரூஹ் நிம்மதியாக பெறும். மேலும் கியாமத்து நாளில் அக்கலிமா அவருக்கு ஒளியாகிவிடும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் கலிமாவாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் தல்ஹத்துப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது இக்கலிமாவை யார் மரண தருவாயில சொல்றாங்களோ ரூஹு ரொம்ப இலகுவா பிரியுமா.
இன்னும் மறுமை நாளில் நமக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒளியாகவும் நமக்கு இருக்குமா. மேலும் ஒரு ஹதீஸ், மேலும் என்னை யார் பார்த்து என் மீது ஈமான் கொண்டாரோ அவருக்கு ஒரு முறை சுபச்செய்தி உண்டாவதாக, என்னை யார் பார்க்காமல் என் மீது ஈமான் கொண்டாரோ அவருக்கு 7 முறை சுபச்செய்தி உண்டாவதாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ரசூல்லாவின் மீது நம்ம இந்த கலிமாவை சொல்கிறோம் இல்லையா, நபியவங்க தான் என்னுடைய திருத்தூதர் அப்படின்னு நம்ம ஊர்ஜிதமாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த வார்த்தையை நபியவங்க காலத்தில் பார்த்து சொல்கிறவங்களுக்கு ஒரு முறை சுபச்செய்தி, அதாவது நபி அவர்களுடைய சுபச்செய்தி கண்டிப்பாக கிடைக்குமா. நம்ம வந்து பார்க்காம இருக்கோம் இல்லையா நபி அவங்கள, நம்ம வந்து இந்த வார்த்தையை சொல்லும்போது நமக்கு 10 முறை சுபச்செய்தி கிடைக்குமா. சுபஹானல்லாஹ், சுபச்செய்தி அப்படிங்கிறது இந்த உலகிலும் நமக்கு கிடைக்கும், மறுமையிலும் நமக்கு கிடைக்கும். மேலும் ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் மீது நீங்கள் தவக்குதல் பாரஞ்சாட்டுவீர்களானால் அல்லாஹ் பறவைகளுடைய ரிசுக் தேவைகளை நிறைவேற்றுவது போல உங்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவான். அப்பறவைகள் அதிகாலையில் பசித்த நிலையில் வெளியேறுகின்றன, மாலையில் வயிறு நிரம்பிய நிலையில் திரும்புகின்றன. சுபஹானல்லாஹ். அதாவது இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு தவக்குதல் வச்சு இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா பறவைகளுக்கு ரிசுக் அளிப்பது போல நமக்கும் ரிசுக் அளிப்பான், நம்முடைய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். அப்போ இதை விட நமக்கு சிறந்த வேற அமல் நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. இப்போ எந்த அளவு நம்ம நியத்து வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த கலிமாவுக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ எப்படி நியத்து வைக்கலாங்கிறத பார்த்துருவோம். அதை பற்றி ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதரே, நபிமார்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று நான் நபியவர்களிடம் கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1,24,000 என்று கூறினார்கள். அப்போ 1,24,000 நபிமார்களை கொண்ட இந்த எண்ணிக்கையை எடுத்து நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நடக்காத பெரிய காரியத்தையும், இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, மவுத்து வரைக்கும் கிடைக்காது அப்படின்னு நம்ம சில விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சிருப்போம் இல்லையா, நமக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கலாம், நம்முடைய விதியவே மாற்றி எழுதக்கூடியதாக இருக்கலாம். அப்படிப்பட்ட தேவைகளுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த கலிமா தையிபாவை லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு 1,24,000 தடவை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். தினசரி நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். இந்த எண்ணிக்கையை மட்டும் நீங்கள் குறைக்கவோ கூட்டவோ செய்யாமல் நீங்கள் கரெக்டாக இந்த எண்ணிக்கையை மட்டும் நீங்கள் முடிச்சிருங்க. சுபஹானல்லாஹ். அதற்கு முன்னாடியே நீங்கள் நியத்தை வச்சுக்கோங்க, இந்த தேவைக்காக தான் யா அல்லாஹ் நான் ஓதுறேன், இன்னும் இதனுடைய பரக்கத்தின் காரணமாக என்னுடைய பல தேவைகளையும் எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு கேளுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு தேவை மட்டும் இருக்கிறது கிடையாது, சின்ன சின்ன நிறைய தேவை இருக்கும், பெரிய பெரிய நிறைய தேவை இருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே அல்லாட்ட துவா கேட்டோம் அப்படின்னா ஒரு பரக்கத்தான அமலை செஞ்சு இதன் காரணமாக எனக்கு பல தேவைகளை நிறைவேற்றி கூடிய அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. அது மாதிரி தான் இந்த ஒரு நியத்தையும் நீங்கள் வைக்கும்போது நீங்கள் உங்களுடைய பெரிய ஹாஜத்தை நீங்கள் நியத்து வைங்க.
அதன் காரணமாக எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ நோய் இருக்குது, இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் தெரியப்படுத்துங்க. நான் இந்த நியத்தை முடிக்கிறதுக்குள்ளே என்னுடைய அத்தனை தேவைகளையும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்து எனக்கு நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடு, உன்னுடைய சுப செய்தியை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கட்டாயம் அந்த ரப்பு உங்களுக்கு இந்த நியத்தை முடிக்கிறதுக்குள்ளே நிறைவேற்றி தருவான். இந்த நியத்தை நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 100 முறை தான் ஓதுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு லட்சம் முறை ஓதுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, 1000 முறை ஓதுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அது உங்களுடைய விருப்பம் தான். இதற்கு நேரம் காலம் எதுவும் கிடையாது. ஆனால் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யறதுக்கு ஒழு செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. பீரியட்ஸில் கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யும்போது கட்டாயம் மற்றவர்களுடைய துவாக்கள் கபூல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. இன்னும் அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக உங்கள் அனைவருடைய துவா எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நானும் உங்கள் அனைவருக்காகவும் துவா செஞ்சிட்ருக்கேன். யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்குறீங்களோ அவங்க எல்லோருக்காகவும் நான் துவா செஞ்சிட்ருக்கேன். அதனால் என்னையும் மறந்துடாதீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.